கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பரிசுத்த ஓய்வு நாள், ஆண்டவரின் நாள். இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்றைய முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், நற்செய்தி வாசகம், மூன்று வாசகங்களும் நம்மை தீட்டுப்படுத்துவது எது என்பதையும் நாம் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை முறை என்ன என்பதையும் மிக தெளிவாக இறைவன் கற்றுத்தருகிறார். இன்றைய நற்செய்தி வாசகம் மார்க்கு ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகளிலே மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் கிறிஸ்துவும் அவரது சீடர்களும் கை கழுவாமல் உணவு உண்பதை பார்த்து குற்றம் சாட்டுகின்றனர். உடனே இயேசு சொல்லுகிறார், வெளிவிடக்காரரே, வெளியிலிருந்து உள்ளே செல்வது எதுவும் நம்மை தீட்டுப்படுத்துவதில்லை. ஆனால் உங்கள் உள்ளத்திலிருந்து வெளியே வருபவை, அதாவது களவு, விபச்சாரம், பொய், பொறாமை, பொய் சாட்சி, இவ்வாறு அநேக காரியங்கள் உங்கள் உள்ளத்திலிருந்து வெளியே வருகின்றதல்லவா, அதுதான் உங்களை தீட்டுப்படுத்தும் என்று கூறுகிறார். அவர் சொல்லுகிறார், நீங்கள் இறைவனின் சட்டங்களை பின்பற்றுகிறீர்கள், ஆனால் அதை வாழ்வாக்கவில்லை. இன்றைய முதல் வாசகம் இணைச்சட்டம் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரை, ஆண்டவரின் கட்டளைகளை பின்பற்றுங்கள், அவற்றில் எதையும் கூட்டவும் வேண்டாம் குறைக்கவும் வேண்டாம் என்று அழகாக ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவருடைய கட்டளைகளை பின்பற்றுங்கள் என்றால் கட்டளைகளை மாத்திரம் கடைபிடிப்பதல்ல, அதை வாழ்வாக்குவது. அதைத்தான் இறைவன் இணைச்சட்டத்தில் நமக்கு கூறுகிறார். அதையத்தான் இந்த இரண்டாம் வாசகம் யாக்கோபுவின் திரு திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஏழு உள்ள இறை வார்த்தைகளிலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் வாழ்க்கையை எவ்வாறு இறைவன் சட்டப்படி வாழ வேண்டும் என்றால், துன்புறும் அனாதைகளுக்கு வாழ்வு கொடுக்கவும், கைம்பெண்களுக்கு அவர் வழிகாட்டி வாழ்வை கொடுக்கவும், வாழ்வின் வழியை காட்டவும், அவ்வாறு நீங்கள் சமூகத்தில் வாழும் பொழுது இந்த சமூகத்தால் நீங்கள் கரைபடாமல் மாசற்றவர்களாயிருந்து இந்த பணிகளை செய்ய வேண்டும். அதுதான் இறைவனுடைய சட்டத்தை கட்டளை பின்பற்றுவதின் வாழ்க்கை முறை என்று சொல்கிறார். அன்பானவர்களே, நாம் இன்று சிந்திப்போம். நம்மில் அநேகர் கடன் பூசைக்கு போனோம். ஞாயிற்றுக்கிழமை கடன் பூசை என்று ஆகிவிட்டது. இப்பொழுது அவ்வாறு எல்லாம் ஒவ்வொன்றாக நாம் சட்டங்களை பின்பற்றி மரபுகளை பின்பற்றி வாழ்க்கையை கைவிட்டு விட்டோம். வாழ்க்கையிலே நீதி இல்லை, நியாயம் இல்லை, அன்பில்லை, ஏமாற்று. எங்கு பார்த்தாலும் குடும்பங்கள் கண்ணீர் வடிக்கின்றன. பணம் வாங்கும் பொழுது நான் கஷ்டப்படுறேன், கல்யாணத்துக்கு அப்படி இப்படி என்று சொல்லி அழுது புலம்பி வாங்கியவர்கள் குறிப்பிட்ட காலம் கடந்தும் கொடுக்காத பொழுது கேட்கும் பொழுது முடிஞ்சா வாங்கிக்க, என்ன அத்தாட்சி இருக்கு என்று கேட்கக்கூடிய நீதியற்ற நியாயமற்ற மனசாட்சியற்ற கிறிஸ்தவ வாழ்க்கை. இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் ஆலயத்துக்கு போகிறீர்கள், தொழுகிறீர்கள், ஆராதிக்கிறீர்கள், பாடுகிறீர்கள், நற்கருணை வாங்குகிறீர்கள், எல்லாம் செய்கிறீர்கள். ஆனால் கிறிஸ்து விரும்பும் வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதில்லை. அனாதைகளை துன்புறுத்துகிறீர்கள், கைம்பெண்களை அவமானப்படுத்துகிறீர்கள். இதுவா நான் விரும்பும் வாழ்க்கை என்று கேட்கின்றார். நமது பதில் என்ன? இவ்வாறு இன்னொரு கூட்டம் இருக்கிறது சமூகத்திலே. அனாதை பிள்ளைகளுக்கு உதவுபவர்களையும் கைம்பெண்களுக்கு வாழ வழி காட்டுபவர்களையும் ஒரு கூட்டம் ஒதுக்கி, இவன் என்ன செய்கிறான், இவனுக்கு என்ன வேலை, இவனுக்கு இந்த வேலை எதற்கு, இவன் ஒரு ஊழியனா என்று கேட்பார்கள். அன்பானவர்களே, இறைவன் இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுதும் அதைத்தான் சொன்னார்கள். மரிய மதலேனாள் வேசி மனம் திரும்பிய பெண். மரியா மா வீட்டில், மார்த்தா மரியா வீட்டில் ஆண்டவர் தங்கியிருந்தார். அதனால தான் சொன்னார்கள், பாவிகளோடு உணவு உண்ணுகிறார், பெருந்தினிக்காரராய் இருக்கிறார், எல்லாம் சொன்னார். ஆண்டவர் யாருக்கும் பதில் கொடுக்கவில்லை. காரணம், அவர் செய்கின்ற பணி உத்தமமானது, பரிசுத்தமானது, மாசற்றவனாய் வாழ்கின்றேன், என் தந்தைக்கு என்னை தெரியும். எனவே நாமும் இந்த உலகிலே வாழும் பொழுது சட்டங்களை மாத்திரம் பின்பற்றுபவர்களாக, போதிப்பவர்களாக, கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லுவர்களாக வாழாமல் ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்க்கையில் கடைபிடிக்கும் பொழுது ஆண்டவர் மகிழ்வார். உலகம் எதிர்க்கும், அவமானப்படுத்தும். கிறிஸ்துவையும் அவமானப்படுத்தியது, திருத்தூதர்களையும் அவமானப்படுத்தியது, நம்மையும் அவமானப்படுத்தும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றது என்ன? நீங்கள் என்னை மகிமைப்படுத்த வேண்டுமானால் என் சட்டங்களை கடைபிடித்து நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். அதான் சொன்னார், நீங்கள் கேட்பவர்களாய் மாத்திரம் இருந்து விடாமல் செயலாற்றுபவர்களாய் இருக்க வேண்டும். இங்கு போதிப்பவர்கள் அநேகம், வாழ்பவர்கள் மிகச்சிலர். கேட்பவர்கள் அநேகம், கேட்டவற்றை வாழ்வாக்குபவர்கள் மிகச்சிலர். எனவே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, நாங்கள் சட்டங்களை கடைபிடிப்பதும் இல்லை, அவ்வாறு கேட்பதை நாங்கள் வாழ்வாக்குவதும் இல்லை. எங்கள் மனதை மாற்றும் ஆண்டவரே. பிறரை குற்றம் சாட்டுபவன் முதலிலே தன்னை நியாயம் தீர்க்கட்டும். அப்படியானால் சமூகம் சீர்திருத்தப்படும் என்று இறைவன் சொல்லுகின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்துவிடம் மன்னிப்பு கேட்போம், தந்தையிடம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்று இந்த ஓய்வு நாளிலே நீர் எங்களுக்கு தரும் கட்டளை, என் கட்டளைகளை பின்பற்றுங்கள். எவ்வாறு? வார்த்தையால் அல்ல, வாழ்வால். ஏழை அனாதைகளுக்கு உதவவும் கைம்பெண்களுக்கு வாழ வழிகாட்டவும் நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுங்கள். நீங்கள் வெளிவேடக்காரராய் இராமல் என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன் என்று சொன்ன என் தகப்பனே, ஏசப்பா, உமது வழியிலே நாங்களும் நடந்து பரிசுத்தத்தோடு உமது பணியை செய்து இந்த உலகிலே உமது இறை அரசை கட்ட எங்களை பயன்படுத்தும். நாங்கள் செய்யும் பணிகளிலே நிறைய ஆன்மாக்களை தாங்காண்டவரே, ஆன்மாக்களை சமூகத்திலே கொண்டு உத்தம ஊழியர்களாக எங்களை பயன்படுத்தும். குடும்பத்திலே தலைவனாக தாயாக இருக்கின்றவர்கள் குடும்பத்தில் உள்ள ஆத்துமாக்களை ஜெபத்திலே வழி நடத்தவும், முழு திருப்பலி காணவும், குடும்ப ஜெபமால் குடும்பமாய் இருந்து ஜெபிக்கவும். அப்பா, இந்த பிள்ளைகள் சட்டங்களை பின்பற்றாமல் சட்டங்களின்படி வாழ அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இன்று ஓய்வு நாள், ஆலயத்திற்கு சென்றிருப்போம். ஒப்புரவு அருட்சாதனத்திலே பங்கெடுக்காமல் ஆண்டவர் நற்கருணை உண்டவர்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் சட்டத்தை பின்பற்றுகிறீர்கள், ஆனால் அதை வாழ்வாக்கவில்லை. வாழ்வாக்குவீர்களானால் பரிசுத்தப்பட்ட பின் இறைவன் சரீரத்தை உண்டிருக்க வேண்டும். சிந்தியுங்கள், ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆம்.